வெல்ஃபேரில் வந்து இங்கே சவுதி அரேபியாவில் எல்லா சாதி சனம் பாகுபாடு இல்லாமல் எல்லா மதத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் நமக்கு வேணும்.
ஆமாம், அதே மாதிரி இந்தியாவில் வந்து இந்த இயற்கை பேரிடர்கள் எதுவும் வந்துச்சுன்னா அந்த மாதிரி மக்களுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
சரி.
வீடுகள்லாம் கட்டி கொடுத்துருக்கோம்.
ம்
இங்கே உள்ளவர்களுக்கு வந்து தேவையான லீகல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்தாலும் இந்தியன் எம்பசியை கன்சல்ட் பண்ணியே நாங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறோம்.
ம்
இது மாதிரி ஃப்யூச்சரில் உங்களுக்கு யாரும் தெரிஞ்சு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் எங்களை கான்டெக்ட் பண்ணலாம். இது SNM member group. இது
இது என்ன சாப்பாடு?
இது சிக்கன் பிரியாணி, குழம்பு சோறு, சிக்கன் குருமா, பரோட்டா, சப்பாத்தி.
வீடியோ 14 வீடியோ.
ஆ மாஷா அல்லாஹ்.
Hello guys, hello guys, நாங்க வந்து பார்ட்டில இருக்கோம் guys. என்ன வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம் guys.
30 நாள் 30 வீடியோ. செந்தமிழ் நலமன்றத்தின் சார்பாக இஃப்தார் விருந்து 15வது வீடியோ. அன்புறவுகளே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா செந்தமிழ் நலமன்றம் சவுதி அரேபியா Jeddah இருக்காங்க. அவங்களுடைய இஃப்தார் ஏற்பாடு இன்றைக்கி நடந்துச்சு. அதனுடைய ஏற்பாடினுடைய விதமாக நமக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதை ஏற்று நம்ம வந்திருக்கோம். இப்போ தான் மக்கள் வர தொடங்கியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க என்ன ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க, இதனுடைய ஏற்பாட்டினுடைய நோக்கம் என்ன, நம்ம எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொருடைய வீடியோலையும் அவரோட நோக்கத்தை சொல்லுவோம். இவங்க என்ன நோக்கத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். அது இல்லாமல் என்ன சாப்பாடு, இது என்ன பயான்கள், இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்றா சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறத போய் பார்ப்போம். இவங்க தான் ஸ்ரீலங்கன் எம்பசியில் உள்ள நம்ம குமார் அண்ணன். ஸ்ரீலங்கன் எம்பசியில் இருக்கவங்க.
இங்கே யாரும் வரல இல்லை, வராங்களா? இங்கே தான் உணவுக்கான ஏற்பாடு. ஃப்ரூட்ஸு, சுண்டல், வடைகள், பஜ்ஜிகள், அதெல்லாமே நம்மளுடைய தமிழ்நாட்டு ஸ்பெஷல் நோம்பு கஞ்சி ஊற்றி வச்சுருக்காங்க. அது எல்லாமே ஒரு ஜூஸ் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? எல்லா இஃப்தார்லையுமே அவங்க எடுத்து வச்ச ஆட்களுக்கு அதிகமாக தான் வந்துட்டாங்க. அதனால் இப்போ அடுத்தடுத்த டேபிள்கள் எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. நோம்பு தரமா உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
மொய்தீன் பாய், நோன்பு திறந்து சொல்லலாமா?
அல்ஹம்துலில்லாஹ், 15வது நோன்பு மக்கள் நோன்பு திறந்துட்டாங்க.
நல்லா இருக்குல்ல?
நோன்பு திறந்துட்டீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ,
யாராவது பள்ளிக்கு தொழுவ போறா பள்ளியில போய் தொழுவலாம், இல்லாட்டி இங்கே நாங்க கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண போறோம். சாப்பிட்ட பிறகு இங்கே ரெண்டு சாக்கு போட்டு தொழுவோம். சரிங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், 15வது நோன்பு அல்லாஹ்வை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை கொண்டு முடிஞ்சிருச்சு. 15வது நோன்பு முடிஞ்சிருச்சு. அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன், நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். மீட்டிங் முடிஞ்சோன்னு சொல்கிறேன்னு இருக்காங்க. சில கேட்போம். இங்கே வந்தவங்க எல்லாமே நமக்கு அறிமுகமானவங்க. பட் இந்த அமைப்பு வந்து எனக்கு சரியாக தெரியலை. அவங்க விவரம் சொன்னாங்க. ஆனால் வந்தவங்க எல்லாருமே நம்ம கூட பழகக்கூடியவங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதை பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து பயானா தொழுகையா, அதுக்கு முடிஞ்சோடனே அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹபீப் பாய், எப்படி நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷால்லா நாங்கள் எஸ்என்எம் இது 2008 திறந்த அமைப்பு. இது இது வந்து ஆக்சுவலாக வெல்ஃபேர் தான்.
சரி. ஆ.
என்டர்டெயின்மெண்ட்னா கம்மியாக எங்கள் குரூப்பில்.
ஆ.
ஆனால் வெல்ஃபேரில் வந்து இங்கே சவுதி அரேபியாவில் எல்லா சாதி சனம் பாகுபாடு இல்லாமல் எல்லா மதத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறோம்.
ஆ. அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் நமக்கு வேணும்.
ஆமாம், அதே மாதிரி இந்தியாவில் வந்து இந்த இயற்கை பேரிடர்கள் எதுவும் வந்துச்சுன்னா அந்த மாதிரி மக்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
ஆ. ஆ. சரி.
வீடுகள்லாம் கட்டி கொடுத்துருக்கோம்.
ம்.
இங்கே உள்ளவர்களுக்கு வந்து தேவையான லீகல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்தாலும் இந்தியன் எம்பசி கன்சல்ட் பண்ணியே நாங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறோம்.
ம்.
இது மாதிரி ஃப்யூச்சரில் உங்களுக்கு யாரும் தெரிஞ்சு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் எங்களை கான்டெக்ட் பண்ணலாம்.
ஆ.
இது எஸ்என்எம் மெம்பர் குரூப். இது ஆக்சுவலாக செந்தமிழ் நலமன்றம்.
ஆ, சரி சரி.
நாங்கள்
ஸ்கூலுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணிடுவோம்.
ம்.
சொல்லுங்கள் ஹபீப்.
ஸ்கூலில் வந்து அப்பப்போ அந்த வருஷ எண்டில் பார்த்தீங்கன்னா +2 பசங்க காரெல்லாம் எடுத்து இடித்து எதாவது பண்ணி ஒரு பையன் ரொம்ப இது கஷ்டப்பட்டு கடைசியில் அதுக்கும் நல்ல ஒரு 40,000 ரியாலுக்கு கலெக்ட் பண்ணி ஸ்கூலுக்கே கொடுத்துருக்கோம் இந்தியன் ஸ்கூல்.
ஆ.
ஸோ சேவையில் வந்து எஸ்என்எம் வந்து நல்லா பண்ணியிருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ், பெரிய விஷயம் தான் அதெல்லாம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இந்த விஷயம்லாம் யாருக்குமே தெரியாது.
ஆமாம்,
இன்ஷால்லா தெரியட்டும் அல்லான்னு.
அதே மாதிரி ஒருத்தர் ஜெயிலில் இருந்தார்.
ஆ.
அவங்க வந்து ஒரு 60,000 ரியால் இந்தியாவில் 10,000 12,000 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த பையனை ரிலீஸ் பண்ணோம்.
ஆ. ஆ.
ஆமாம், அவங்க வாழ்க்கையை வந்து தேத்தி கொடுத்தா. ஏன்னா அது வந்து நார்த் சைடில் ஒரு டிரைவர் வந்து மோதி இறந்துட்டான்.
சரி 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 சரி.
அவங்களை பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
ம்.
ஜிசானில் பிளட் மணி கையில் கொடுத்து அவங்கள ரிலீஸ் பண்ணாமல் கொடுத்தோம்.
ம் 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 ம். சரி.
அதெல்லாமே எம்பசியோட கன்சல்ட் பண்ணி அவங்க ஹெல்ப்பில் தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம்.
ஆ.
இனிமும் பண்ணுவோம். உங்களுக்கு அது மாதிரி எதுவும் தேவைன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்.
இன்ஷா அல்லாஹ் வளரட்டும். இன்ஷா அல்லாஹ் மென்மேலும் உங்களுடைய சேவை நம்ம தமிழ் மக்களுக்கு தொடரட்டும்.
Thank you. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ரொம்ப thanks Habib பாய்.
அஸ்ஸலாம். ஹபீப் பாய், இது என்ன சாப்பாடு?
இது சிக்கன் பிரியாணி,
ஆ.
குழம்பு சோறு,
இது என்ன இருக்கு?
சிக்கன் குருமா, பரோட்டா, சப்பாத்தி.
ஃபஸ்ட்டு வந்து லேடிஸ்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஜென்ஸ் அப்படின்ட்டாங்க. ஃபஸ்ட்டு லேடிஸ் முடிஞ்சுச்சு, அடுத்து வந்து ஜென்ஸுக்கு. டின்னர் நடக்குது, சாப்பாடு. சாப்பிடுறேன் சாப்பிடுறேன். நீ வேணா எடுத்துட்ட, எல்லாரும் எடுத்துட்ட. ஏன் இப்படி பண்றீங்க?
லக்கி தர்பார் நீங்கள் தான் முதல் ஆளாக.
தம்பி விட்டு பாத்துங்கப்பா.
வாட்டர் பாக்ஸ் கொடுப்பீங்களா? அவங்க அவங்க சாப்பிட்றத நீங்களே எடுக்கிறீங்களா? அதான் கேட்குறேன்.
ஓகே அன்புறவுகளே, 30 நாள் 30 வீடியோ, 15ஆம் நாள் வீடியோ அல்ஹம்துலில்லாஹ் வெகு சிறப்பாக நம்மளுடைய எஸ்என்எம் ஏற்பாடு பண்ணி முடிச்சிட்டாங்க. சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மாசால்லா அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் வந்ததுனால ரொம்ப சமாளிக்கிறது கஷ்டமாக போயிடுச்சு. நம்ம மக்களை பார்க்கணும். நம்ம நோக்கம் என்னென்னா மக்கள், தமிழ் மக்களை பார்க்கணும். அவர்களுடைய நல பணிகள் என்னென்ன செய்கிறாங்க அதை நம்ம தமிழ் மக்களுக்கு வெளிக்கொண்டு வரணும். இதுதான் நம்மளோட நோக்கம். இந்த இவங்களுடைய நம்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயோ கடைசியிலேயோ கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதெங்கிலும் உதவி தேவைன்னா, எம்பசியோ உங்கள் அக்கா அம்மா பிரச்சனையோ இல்லை நாட்டில் ஏதோ பிரச்சனையோ அப்படின்னு ஏதாவது தேவை இருந்தால் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.